வணக்கம் மக்களே, இந்த வீடியோ எந்த பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா வந்து சாதி சம்பந்தமாக சில விடயங்களை கதைச்சிருக்கின்றார். நாங்கள் எங்களுடைய முக்கியமான சில கருத்துக்கள் அஹ், இதுகளையும் அர்ச்சுனா என்ன சொன்னார் இது சம்பந்தமாக சில விடயங்களையும் சொல்ல போறோம். முதல் விஷயம் சாதி. அஹ், தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னமே இது வந்து இருக்கிற ஒன்று. இது வெறும் சாதி என்ற என்ன, அதா இதா அவரா இவரா எவடம் என்றதெல்லாம் தாண்டி இதுக்குள்ள மிக ஆழமான பல பிரச்சனைகள், சிக்கல்கள், சில விளக்கங்கள் எல்லாமே இருக்குது. வாங்க இந்த வீடியோ வந்து முழுசா பாருங்க, உங்களுக்கு முழுமையாக விளங்கும். முதல் விஷயம் வந்து ஐயாயிரம் ஆ, வருஷங்களுக்கு முன்னமே தமிழர்களிடம் வந்து இந்த பிரிவுகள் இருந்திருக்கின்றது. ஆஹ் தமிழர்களை பொறுத்தவரைக்கும் வந்து ஆதி தமிழர்களை பொறுத்தவரைக்கும் ஐந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்னமே அவர்கள் வந்து நிலத்தை ஐந்தாக பிரித்து, அதாவது ஐந்திணையாக பிரித்து தான் வந்து வாழ்ந்திருந்தார்கள். ஆஹ் தமிழர்களுடைய நம்பிக்கை இல்லை தமிழர்கள் கண்டுபிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒருத்தன் எந்த திணையில வாழ்றானோ அந்த திணைக்கு ஏற்ற மாதிரி அவனோட குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லி, அதாவது எந்த நிலத்துல வாழ்றானோ அதுக்கேற்ற நிலத்துக்குரிய குணம் அவனுக்கு இருக்கும், இருக்கோணும் அப்படின்னு சொல்லி வகுத்திருந்தார்கள். அதன்படி ஆரம்பத்துல மலையில இருப்பார்கள், ஆஹ் அதே போல இந்தியால காட்டுல இருப்பார்கள், மருத நிலத்துல இருப்பார்கள், இதை விட பாலையில் இருப்பார்கள், அங்கே வந்து கடல்ல இருப்பார்கள். இந்த மாதிரி ஐந்து நிலத்துல இருக்கிற தமிழர்கள் வந்து அப்போல இருந்து இன்று வரைக்குமே இருந்து கொண்டிருக்கணும். இந்த அஞ்சுமே வேற வேறு தான். இப்ப இந்த அஞ்சுக்குள்ளையும் செய்யற வேலையை பொறுத்து, அதாவது குடி அஹ் என்னென்ன தொழில் செய்யறோம்ன்றதை பொறுத்து கொண்டும் அவை எப்படியெல்லாம் இருக்கணும் என்ற வாழ்வியலை வச்சுக்கொண்டும் அவையில் வந்து இன்னும் பல பிரிவுகளாக வந்து பிரிக்கப்பட்டிருந்தது. இதுகள் தான் கடைசி அன்னைக்கு வந்து சாதியாக நிற்கிறது. இது எல்லாமே சரியான இடம் இல்லை. சிலது வந்து காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டுது, சிலது காலத்துக்கு ஏத்தா ஏ- ஏற்காத மாதிரியும் மாறி நிற்குது. அப்ப இதுல சில விடயங்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும், சில விடயங்கள் வந்து புறந்தள்ள வேண்டிய கட்டாயம் இருக்குது. சரி, முதல் விஷயம், இந்த சாதி இப்படியே வந்து கொண்டிருக்க ஒரு கட்டத்தில் என்ன இருக்குன்னு சொல்லி சொன்னால், அஹ் அவரவர் செய்யற தொழிலுக்கு ஏற்ற மாதிரி சாதி பிரியும். இப்போ உதாரணமா சொன்னா, ஒருத்தர் வந்து கடற்கரையில் இருக்கான்னு சொன்னா அவர் கரையிலான் இருக்க போறார், சரியா? அப்ப ஒரு காரண பேர் ஒன்று வரப்போது அவர் கரையார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவர் இந்த கரையில இருக்கிறதுக்குரிய காரணம் என்னன்றதை நாங்கள் முக்கியமா பார்க்கணும். காரணம், அவர் கடற்கரையில இருந்து கொண்டு அஹ், வணிகமும் செய்யலாம், அல்லது பத்து அஹ், கப்பலை வச்சுக்கொண்டு பத்து நாட்டுக்கு போய் அஹ், பொருட்களை கொண்டு வந்து இறக்குற ஆளா இருக்கலாம். அப்படி இறக்குற ஒரு ஆள் சாதாரண ஒரு ஆளான்னு கேட்டா இல்லை. எப்பவுமே வந்து இங்க வெறும் சாதின்றதை தாண்டி அவர் என்ன செய்யறாருன்றதை வச்சு கொண்டு தான் வந்து உண்மையிலேயே பிரிச்சு அவர்கிட்ட பெருமதி, அவருடைய அவர்கள் அந்த குடியின் பெருமதி வந்து நாங்கள் அஹ், அறிந்து கொள்ளணும். வெறும் ஒரு பேருக்கோ இல்லது இப்படியே காரணமா வந்துட்டு ஒரு காரணமா ஒரு பேர் வந்துட்டுது அப்படின்றதுக்காகவோ எல்லாம் வந்து மட்டம் தட்ட வலிக்கிட்டா கடைசியில் எதுவுமே மிஞ்சான்னு சொல்லணும். இல்ல அதை அதை விட முக்கியம், சமூகத்துக்கே அது ஒரு மிகப்பெரிய இழப்பா கூட ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், சமூகம் வந்து தொடர்ச்சியாக பிறந்து பிள்ளைகள் பிறந்து கொண்டிருக்கும், அடுத்த தலைமுறை வந்து சரியான முறையில கொண்டு வரணும். அப்ப சரியான முறையில ஒரு தலைமுறை வளரணும்னு சொல்லி சொன்னால் எல்லா குடிகளை இருந்து கொண்டும் சரியான ஆட்கள் சரியான முறையில அந்த அஹ், இணைஞ்சு அட திருமண அதான் திருமணத்துக்குள்ளால இணைஞ்சு சரியான முறையில போய்க்கு தான் வந்து இங்க அப்டேட் ஆகும். எங்க வந்து இந்த தலைமுறைகள் வந்து பிழைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், சாதி என்றது சரி, அது ஒரு மன இயல்பு தான். நீங்கள் உங்களோட சுத்தி உங்களோட வாழ்க்கை, நீங்க வாழ்ற அஹ், இடம், நீங்க என்னென்ன தொழில் பரம்பரையா செய்து கொண்டு தொடர்ச்சியா செய்து கொண்டு வாரீர்கள், இதை வச்சு கொண்டு தான் வந்து சாதி என்றதே கட்டமைக்கப்படும். உதாரணமா சொன்னால், ஒரு மருத நிலம், ஒரு வேள் வேளாண்மை செய்கிறார்களை வந்து வேளாளர்னு சொல்ல போறாங்க, சரியா? ஒரு வேளாண்மை செய்யற ஒரு ஒரு இயல்பு எப்படி இருக்கும்னு சொல்லி சொன்னால், அவர் எப்பவுமே வந்து உணவை மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். அவர் அவர்கிட்ட வேலை முழுமையான உணவை சரியான முறையில அஹ், விளைவிச்சு அதை வந்து மொத்த நாட்டு மக்களுக்கும் அதை கொடுக்கணும். காரணம் அவர் அதை செய்யணும். அப்போ அப்படி இருக்கிற ஒரு ஆள் இந்த குணம் எப்படி இருக்கணும்னு சொன்னால் அந்த சாப்பாடை கொடுக்குற மனம் இருக்கணும் அவருக்கு. விளங்குதா? அப்போ அது இருக்குமா அவர்கிட்ட சொல்ல கட்டாயம் இருக்கணும். இருந்தால் தான் அது சரியா. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும், திருக்குறள்லேயே வந்து சொல்லப்பட்டிருக்கிறது, வேளாண்மை செய்கிறதான் முன்னுக்கு போக போயிடும், அவைக்கு பின்னு தான் மொத்த உலகமுமே பின்னுக்கு போகும். காரணம் நாங்கள் என்னவும் இருக்க என்னவும் செய்யலாம், என்னவும் இருக்கலாம், ஆனால் சாப்பாடு இல்லைண்டா இல்லை. அப்போ அந்த சாப்பாடு செய்கிற ஆள் சரியாக இருக்கிக்கு தான் அங்கே வந்து சரியாக வரும். ஒரு காலத்தில் அதெல்லாம் சரியாக இருந்தது, பரம்பரை பரம்பரை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வரைக்கு தான் அவை வந்து அந்த சாதியை சொல்லியே பெருமைப்படலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னா அவைக்கே பெருமைப்படுறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். காரணம் இப்போ நாங்கள் வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னால் இயற்கை முறையில் சரியான முறையில் மண்ணை நேசித்து விவசாயத்தை செய்கிறோம், மக்களை நேசிக்கிறோம், அதை சரியான முறையில் கொடுக்குறோம், சரியாக எல்லாம் போகிறோம். இது ஒரு கட்டம் வரைக்கும். அது அதுக்கு பிறகு என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் பணம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வந்த உடனே நாங்கள் விளைச்சலை பெருக்கிறதுக்கான ஏதோ எல்லாம் மண்ணுக்கு போடுறோம், மண்ணை மலடாக்குறோம். அதே போல் என்ன காய்கறிகள் செய்கிறதுலேருந்து விவசாயத்தில் எல்லாத்தையும் நஞ்சாக்குறோம். மக்கள் இதில் சாப்பிட்டு வருத்தம் வருது. நாங்களும் மக்களுக்கு அதை நேரடியாக கொடுக்காமல் காசு கண்டு வச்சு விற்க வலிக்கிறோம், மிச்சத்தை சேமிச்சும் வைக்கிறோம், எங்களுக்கு மட்டும்தான் வச்சுக்கொள்கிறோம். இப்படியெல்லாம் வைக்க அந்த உண்மையான வேளாண் குடியிட்ட அந்த மதிப்பு வந்து முழுசாயே கரைஞ்சி போகுது. இது இதெல்லாத்தையும் செஞ்சு கொண்டும் ஒருத்தன் வந்து தன்னை சாதிப்பே சொல்லி தான் பெரியாளுன்னு சொல்றான்னு சொல்லி சொன்னால் அவனுக்கு உண்மையில அது சா அதுக்கு சம்பந்தமான ஒன்றே இல்லைன்னு சொல்லலாம். மற்றது சரியா நடக்கணும்ன்றது தான் வந்து எல்லாமே இங்கே பிரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே எல்லா பிரிவுமே இருக்குது. சில பேர் வந்து இல்லைன்னு சொல்லுவாங்க, அதை சாதி இல்லைன்னு. ஒரு நாளும் இல்லை. நீங்கள் அது இயற்கையான ஒரு விஷயம். ஒரு காட்டில் பத்து புளியை விடுங்களேன், பத்து புளின்னு சொன்னால் நீங்கள் அது ரெண்டு காலில் நாலு காலில் இருக்கிற புலி, சரியா? பத்து புளியை மட்டும் சொன்னால் பத்து புளியும் ஒரே வேகத்தில் ஓடும் நினைக்கிறீங்களா? இல்லை, ஒரு நாளும் ஓடாது. ஒவ்வொரு புளியும் ஒவ்வொரு வேகத்தில் ஓடும். அந்த பத்துல ஒரு ரெண்டு புளி நல்ல வேகமாக ஓடும், மிச்சம் ஒரு நாலு புளி ஒரு மிதமான வேகத்தில் போகும். மிச்சமாக இருக்கிற நாலு புளி கொஞ்சம் வேகம் குறைவு, கொஞ்சம் நோஞ்சானா தான் இருக்கும். அப்போ இங்கே இப்படி தான் இருக்கு. அப்போ இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சாதி, சரியா? ஒரு கொய்யா எடுங்க, ஒரு ஆப்பிள் எடுங்க, வேறு எடுங்க, எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சாதி இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஒவ்வொரு சாதிக்கு ஏற்ற மாதிரி என்ன ஆப்பிள் சொல்லுதா அந்த ஜாதி குறைவு இந்த ஜாதி குறைவு இல்லை, அதுக்கு தெரியுமா? இல்லை. ஆனால் எங்களுக்கு மனிதர்களுக்கு பார்க்க தெரியுது என்ன, இது இந்த டேஸ்ட் வித்தியாசம், அது இந்த டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசம், அவ்வளோதான். ரெண்டும் வேற வேற வெவ்வேறு தேவைக்காக பயன்படுத்தப்படுது. அப்போ நாங்கள் அதை என்ன பிரிக்கிறோம், அவ்வளோதான். இப்போ மனிதர்களையும் பிரிக்கிறது வந்து என்னத்துக்குன்னு சொல்லிச்சுனால் மேலே கீழே என்று கொண்டு போகிறதுக்காக இல்லை, விளங்குது? மேலே கீழே அது இவேண்ட இயல்பு வேற, இவேண்ட இயல்பு வேற, இவ வேற வேற குடியில இருக்கணும், வேற வேற திணையில இருக்கணும், வேற வேற தொழில் செய்யணும். அப்போ இவன் மன இயல்பு வேறையா இருக்கும். அப்போ இவைக்கும் இவைக்கும் கொஞ்சம் பொருந்தாம இருக்கலாம். அதான் விஷயம். இப்போ சாதாரணமாக சொன்னா இடையராக இருக்கிறவர்கள், அதாவது ஆடு மாடு மேய்க்கிற வைக்கும் வயல்காருக்கும் சண்டை வரலாம். இந்த வடிவேல் இந்த பகுதி மாதிரி. ஏன்டா இவன் இந்த வயல் நிலத்துல இவன் வந்துட்டேன்னு சொல்லி சண்டை வரும், விளங்குதா? அப்ப இதுதான் சண்டை. ஆனா இப்ப அவனுங்களுக்கு எங்களுக்கு அவனை பிடிக்க கூடாதுன்னு சொல்லியோ இல்லை அவனோட பரம்பரையை கூடான்றலாம் இல்லை கதை. பிரச்சனையே பிரச்சனையா பார்த்துக்கலாம்னு சொன்னா அவன் நிலத்துக்கு இது அடுத்த நிலை தான் இருக்கும். இவன் சமதரையில இருக்க போறான், இவன் இங்கே இருக்க போறான். மலையில இருக்கிறவன் நல்லவன் சொல்லி சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு சொன்னா அவன் சோழி ரோட்டுக்கு போக போற இல்லை, மலையில சரியான அளவான வளம் தான் இருக்க போதான், அங்கதான் இருக்க போறான். சில உங்களுக்கு விளங்குது. அப்ப அவன் அது வேற. இதே போல ஒரு கரையில இருக்கிறவன் வந்து கொஞ்சம் கடினமான ஒரு மனதா இருப்பான். காரணம் என்ன தெரியுமா? அவனுக்கு வந்து கஷ்டம் வரும். எப்ப எவன் கடலால வந்து இறங்கி வம்புழுப்பான்னு தெரியாது. அப்ப அவன் அதை விட என்ன கடல் தண்ணிக்கெல்லாம் செய்யற தொழில் அவனை பொறுத்தவரைக்கும். அப்ப அவன் ஒரு கடினமான மண்ணில் இருந்தா மட்டும்தான் அங்க பிழைக்கலாம். அப்ப ஒவ்வொரு திணையிலும் பிழைக்கிறதுக்குரிய மாதிரி தான் அந்த அவனுடைய குணங்கள் வந்து அப்டேட் ஆகி கொண்டிருக்கும், தங்களுக்குள்ள வளர்த்துக்கொண்டு கொண்டிருக்கும். அது வந்து அவங்கள உள்ள இல்லை, அந்த நிலத்துக்குரியதும் அந்த வாழ்வியலும் வச்சு கொண்டு தான் வந்து நாங்கள் எல்லாத்தையும் பெரிய ஒரு ஃப்ரேமில் பார்க்கணும், கூனி குறுகி பார்க்கக்கூடாது. இப்போ உதாரணமாக ம மருத நிலம் அதில் இருக்கிற வேளாண்மை செய்கிற குடிக்கு வந்து சொஃப்டாக தான் இருப்பீங்க. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவரை சுற்றி வேறு வேறு சாதி இருக்குது, வேறு வேறு குடிமக்கள் இருக்குது, பாதுகாப்பு அதுக்கு பெரிய அளவு பிரச்சனை வராண்டோடி நிலை நடக்கும்னு சொல்லி சொன்னா அவன் சொஃப்டாக தான் இருக்க போயிடும். இலகின மனம் இருக்குது. மற்ற பக்கம் பாருங்க, இலகின மனம் இருந்தால் தான் அவ கொண்டு வரதை என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னால் அவ விளைவிக்கிற சாப்பாடெல்லாம் நாலு பேர் கொடுக்கலாம், நாட்டுக்கு கொடுக்க போயிடும். என்ன சொன்னால் கொடுக்கும், கொடுக்காட்டி பத்து எத்தனை பேர் சாவான் விளங்குதா? இப்போ இது அடிப்படையில் கட்டமைக்கப்படும். அதே போல் என்ன, ஒரு கரையில் இருக்கிற ஒரு ஆள்கிட்ட போயிட்டு நாங்கள் நீங்கள் இரக்கமாக இருக்கணும்னு கேட்கலாம், நமக்கு இல்லை. அவன் இரக்கமாக இருந்தால் கடலால் எவனும் எல்லாரும் வந்து உள்ளே வந்துடுவாங்க விளங்குதா? அப்போ அவன் இரக்கமாக இருக்கணுமா? இல்லை, கடலில் தூக்கி போட்டு சாகடிக்கிற அளவுக்கு அவனுக்கு நெஞ்சுரம் இருக்கணும். காரணம் அப்படி இருந்தால் தான் நாளைக்கு எதிரிக்கு எதிராக பயன்படும். அவன் வாழ்க்கையை அப்படித்தான் போக போகுது விளங்குதா? அப்போ அதுக்காவது அதுக்கு கட்டாயம் அது தேவை. இப்போ நாங்கள் அவனை இங்கே இருந்து கொண்டு மருதனத்தில் நாங்கள் இருந்து கொண்டு நாங்கள் சொப்பை இருந்து கொண்டு வாரி நாங்கள் அவனை பார்த்து புள்ள சொல்லலாம், இவங்க சரியில்லை, கரையில் இருக்கிறவன் புள்ள சரியான கேடு கட்டவங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். நாங்கள் அவன்ட நிலைமையும் பார்க்கணும், அதை விட தனியாக அவன நிலைமையும் பார்க்கணும். ரெண்டாவது மொத்தமாக சேர்த்து இந்த சிஸ்டத்தையும் பார்க்கணும், இதெல்லாம் எப்படி எப்படி ரன் பண்ணுதுன்னு சொல்லி. சரி, இதெல்லாம் ஓகே, இவ்வளோத்துக்கு வந்துட்டோம். அடுத்த அடுத்து பார்ப்போம் இந்த சாதி எப்படி கடத்தப்படுது அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் இப்போ சாதி என்றது மன இயல்பு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குதுன்றது எங்களுக்கு தெரிஞ்சுட்டு நாங்கள் அதை பற்றி விளக்கமாக சொல்லிட்டோம். சரியா? இப்போ அடுத்த கட்டம் சாதி என்று வரைக்க எப்படி பரம்பரையாக கடத்தப்படுது, இங்கே தான் வந்து பெரிய சிக்கல் இருக்குது. காரணம், ஒருவன் சாதி வெறி என்று சொல்லப்படுறாக்களோ இல்லை சாதி அதிகமாக தூக்கி பிடிக்கிறா, வெறும் வெறும் பார்வைக்கு தூக்கி பிடிக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் அவை வந்து சரியான முறையில் அந்த அதுக்கு அந்த அதுக்குரிய குணத்தை அந்த இயல்புல வந்து சரியான முறையில் இல்லாதவ தான் வந்து அதை தூக்கி பிடிக்கணும். காரணம், அவைக்கு வேற வழியே இல்லை. இப்போ நீங்கள் உதாரணமாக ஒரு விஷயம் படிக்கிறீங்கன்னு சொல்லி வைங்களேன், இல்லை நீங்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையை வாழ்றீர்கள், நல்லா வாழ்றீர்கள், நல்ல முறையில் இருக்கிறீர்கள், சமூகத்தை சரியான செய்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களை எதையுமே சொல்லி கடத்தவில்லை. நான் பெரியாள், நான் அவன் இவன் என்று சொல்லி கடத்தவில்லை. ஏன் சுத்தி இருக்கிற விளங்கும், எல்லாம் ஓகே போகும், பிரச்சனை இல்லை. ஆனால் இது எதுவுமே நீங்கள் இல்லாமல் இருக்க என்ன நடக்கும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் நாலு விஷயம் உங்களை பற்றி புழுக வேண்டி வரும், அல்லது பில்டப் பண்ண வேண்டி வரும். ஏன் உங்கள்ட்ட ஒன்றும் இல்லை சொல்றது. இப்போ இதே தான் இந்த சாதி டீம்ல இருக்கு. சாதியை வெறியாக்குற ஆக்கள் யாருன்னு சொல்லி சொன்னால் ஒரு சதத்துக்கும் பிரியோசனம் இல்லாத, வீட்டுக்கும் பிரியோசனம் இல்லை, அவனால அந்த சாதிக்கும் பிரியோசனம் இல்லாமல் இருக்கும், எவனுக்குமே பிரியோசனம் இல்லாதெல்லாம் இருக்கும். அவனை பொறுத்தவரைக்கும் நினைக்க வழி இல்லை, சாதியை வச்சு தான் பிழைச்சே ஆகணும். அப்போ இங்கே சாதி என்றது தொடர்றது எங்கே வருதுன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மன இயல்பின் ஏற்படாமல் இருக்கும். ஒரு தான் ஒரு சாதியில இருக்கா, சரி ஒரு வேளாண்மையில இருக்கிறான்னு சொல்லி சொன்னால் உங்கண்ட பாட்டன் தாத்தன் எல்லாம் சரியான முறையில் வேளாண்மை செய்து வரைக்க அவ வந்து வேளாண் சரி. அது அடுத்த தலைமுறையும் அதை நீங்கள் அவ சொன்ன விட்டு சென்றதை சரியாக செஞ்சு, அதாவது அவ சில புலவை விட்டுருப்பினும் அதெல்லாம் தவிர்த்து இன்னும் அவ செஞ்சதை இன்னும் அப்டேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்த தலைமுறை வரைக்க தான் நீங்கள் உண்மையிலேயே அந்த வேளாண்மைக்குரிய ஆக்கள், வேளாண் குடி என்று சொல்லிக்கூடிய அந்த பெருமையை வந்து நீங்கள் பெறுவீர்கள். இல்லைன்னு சொல்லி விட்டீங்கன்னு சொன்னாலே நீங்கள் மாறிட்டீங்கன்னு அர்த்தம். சரியா?
குறைஞ்சிட்டீங்கன்றே எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அப்ப இதுதான் பிரச்சனை. அப்ப இங்க என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால், நீங்கள் சரியான முறையில் அப்டேட் பண்ணாம சரியா வாழாமல் விட்டுட்டு நீங்கள் வெறும் அந்த ப- பட்டத்தை, அதாவது உங்களோட முன்னோர்கள் உண்மையா கஷ்டப்பட்டு உருவாக்கின ஒரு சாதின்ற அந்த அடையாளத்தை நீங்க வந்து நோகாம இருந்து பயன்படுத்திக்க என்ன நடக்குன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு திறமை இல்லை. அப்ப உங்களுக்கு வெறும் பேர் என்ன, இந்த பிறப்பால வார சாதி மட்டும்தான் உங்களுக்கு பயன்பட போகுது. காரணம், நாங்கள் இவைக்கு தான் பிறந்தனால அப்ப நாங்களும் இதே சாதி தான். ஆனால் உங்களுக்கு சாதிக்குரிய அந்த இயல்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்படி சாதிக்குரிய இயல்பு இல்லை என்றாலும் நீங்க இல்லை, அவ்வளோ உங்களை மதிக்க போற இல்லை. அதான் விஷயம். இப்போ நீங்க யாழ்ப்பாணத்துல உதாரணமா அஹ் நிறைய பேர் சொல்லுவாங்க சாதி யாழ்ப்பாணக்கார சாதி பார்ப்பாங்கன்னு சொல்லி. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் சொல்லுவோம் சாதி பார்க்குறாங்க இல்லை, யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் சாதிக்குள்ளேயே பார்ப்பாங்க, அவ்வளவுக்கு அது அக்யூரேட்டாக இருக்கும். அதான் விஷயம். சொன்னா இங்க சாதியை மட்டும் பார்த்தா தான் பிரச்சனை. சாதியை மட்டும் தானே பார்க்குறாங்களாடா இல்லை, சாதிக்குள்ளேயும் பார்க்க. நீங்க சாதிக்குள்ளேயும் வெறும் பேரை சொல்லிக்கொண்டு காலம் கடத்திடலாம். விளங்குதா? நீங்கள் அதுக்குள்ள எதுவும் சரியான முறையில் இருந்தால் தான் நீங்கள் அதை வந்து அவங்க உங்களுக்கு கௌரவம் கிடைக்க போகுது, இல்லை அதுக்குரிய அந்த மரியாதை கிடைக்கும். இல்லைன்னு சொல்லி சொன்னா உங்களையும் நீ ஒரு கீழான வேலை செய்கிற அப்படின்னு தான் வந்து திட்ட போறாங்க. நீங்க கண்ணுக்கு எதிரவே தெரியல, நீங்க பார்த்துக்கொள்ளலாம். உங்களை சுற்றி இருக்கிறவங்களே இந்த மாதிரி எல்லாம் திட்டு திட்டுவாங்க. நீங்களும் சில நேரம் கேட்டும் இருக்கலாம். நீங்க அந்த அந்த மாதிரி வேலை பார்க்க உங்களையும் திட்டு விழுறது வாய்ப்பு இருக்கும். அப்ப இப்படி தான் வந்து இயங்குது. அப்ப இப்படி இயங்குன்னு சொல்லி என்னன்னா, இது ஒரு ஒரு- இது ஒரு சிஸ்டம். இப்போ ஒரு வெளிநாட்டு ஒரு வெள்ளைக்காரன் எடுக்கும், ஒரு படிச்சவன் எடுக்கும், அவன் எப்படி இயங்குவான்னு சொன்னா அவன் தனக்கேற்ற ஒரு நாலு பேர் அஞ்சு பேரோட மட்டும்தான் வந்து பழக போறான். அந்த அஞ்சு குடும்பத்தோட தான் திருப்பி திருப்பி பழகுவான். ஏன்னு சொன்னா அவனை பொறுத்தவரைக்கும் என்ன, மற்றவங்களால விளங்க இயலாது, மற்றவன் தனக்கு தேவையில்லைன்னு சொல்லி அவன் வகப்படுத்துறான். விளங்குதா? இது சாதின்றது மாதிரி அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. ஏனண்டா இவனுமே நேரம் ஓகே நான் இந்த சாதி இது இவ்வளோ அதுக்கெல்லாம் கேட்பேன், அப்புறம் இவ்வளோ வேணும்னா ஓகே இந்த சாதி தான் நான் உங்களோட கேட்பேன்னு சொல்லி வளர்க்கிறேன் இல்லை. அதுக்குள்ளேயும் என்ன, அவன் தண்டை கேரக்டருக்கு தன்னை மனைவிகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறார்களோட மட்டும் தொடர்ச்சியா மற்றது என்ன, அவன் நல்லவனா இருந்தா இன்னொரு நல்லவனோட கூட்டி சேர்ப்பான், அவ்வளவுதான். அதுல நாலு பேர் இருந்தால் நாலு பேர் அவன் கதைக்க போறான், அவ்வளவுதான். இப்ப அதுதான் வந்து இங்க முக்கியம். சரியா? நாளை நேரம் என்ன சாதி மட்டும் தான் பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லி அந்த வட்டத்தை நிப்பாட்டி போடு. வட்டத்துக்கு அங்கே தாண்டி பாக்குறல, அவன் சாதிக்குள்ளேயும் என்னெல்லாம் பாக்குறான்னு பாக்கல. சாதிக்குள்ளேயும் பார்க்க உங்களுக்கு விளங்கிடும். அவன் சாதிக்குள்ள பாக்குறவன் சாதி பாக்குறவன் இங்க பெருசா இருக்க தேவையில்லை. விளங்குதா? இது ஒரு ஆழமான கருத்து, திருப்பி வடிவாக ஜோதிச்சு கேட்டுக்கொள்ளுங்க. சரியா? அப்ப இப்படியெல்லாம் இந்த சாதி இருக்கே, இதுல சிக்கல் இருக்கா? இல்லை. எங்க பிரச்சனை? நீங்கள் வந்து என்ன பிறப்பால இதை வந்து அதாவது என்ன, உங்களை பிழைக்கவே வழி இல்லாம போய் நீங்க பிறப்பால நீங்கள் சாதியன்னு சொல்லி அடையாளப்படுத்துறீங்க. நீங்க அந்த சாதிக்குரிய அந்த குண இயல்புகள் எதையுமே வச்சுக்கொள்ளாமல் வளர்த்து கொள்ளாமல் சோம்பேறியா இருந்துட்டு, இல்லை அறிவுத்திறன் குறைஞ்ச மாதிரி இருந்துட்டு, நீங்க அந்த வெறும் பிறப்பால மட்டும் வந்த வரைக்கும் நீங்க அதை சொந்தம் கொண்டு அந்த அடையாளத்தை போடுறீங்களோ, அப்படிக்கத நீங்களே உங்களோட சொந்த சாதியை கெடுக்கிறீங்க. சரியா? இதுதான் விஷயம். அப்ப நீங்கள் அப்படி கெடுக்க என்ன சொன்னா உங்களுக்கு கோவம் வரும். உங்களுக்கு என்ன என்றால், நீங்கள் இப்ப உண்மையிலே அதே சாதியா இருந்து அந்த சாதியின் பேரை சொல்லி கொண்டு வந்தாலும் நீங்க அந்த சாதியின் இயல்புக்கு இல்லைன்னு சொல்லி நீங்க உண்மையை குறைஞ்சாலோ, அப்ப உங்களுக்கு என்னன்னது மிச்ச குறைஞ்சாக்கள்னு சொல்லப்படுற ஆக்களோட உங்களுக்கு சண்டை வரும். நீங்க நீங்கன்னா அவனை சி- அவனை திட்டி கொண்டு உங்களை காலத்தை கடத்த போறீங்க. அவன் உங்களுக்கு அடுத்ததா நீங்க நீங்களே வகப்படுத்துற சாதிக்காரனா நீங்க திட்டினா தான் நீங்க உங்களை பெரிய ஆள் நிற்க போறீங்க. அவனை தாழ்த்தினா தான் நீங்க பெரிய ஆள் நிற்க போறீங்க. உண்மையில ஒரு உயர்ந்த சாதி என்று எப்படி இருக்கணும்னு சொன்னா அவன் தானும் வளரணும், அடுத்தவனையும் வளர்த்து விடுற மாதிரி இருக்கணும். அதுதான் உண்மையில உயர்ந்த சாதி. அதுக்கு தான் வரவிலக்கணம் வந்து எழுதப்பட்டிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட உயர்ந்த சாதியின் உண்மையான வரவிலக்கணம் வந்து ஒளி என்று சொல்லித்தான் சொல்லப்படும். அது விஞ்ஞானபூர்வமாக அது நிரூபிக்கப்படும். அதுபோல உயர்ந்த இப்ப ஹிட்லரோ சரி, பெரிய உலகத்துல சாதி இனம் வந்து தூய இனங்கள்னு சொல்லி கதைச்சவங்க எல்லா இதுவுமே வந்து ஒளிதான். ஒளிதான் உலகத்துல தூய்மைன்னு சொல்லப்படும். நீங்கள் வேதத்திலையும் அதுதான் வந்து, அதாவது என்ன, இந்துக்களுடைய வேதத்திலையும் சொல்லப்படுறதுன்னு சொன்னால் தூய் மிகவும் உலகத்தில் தூய பொருள் ஒளி, விஞ்ஞானமும் அதை வந்து சொல்லிக்கொள்ளும். அப்போ இந்த ஒளி தான் சாதிய சாதிக்குரிய அடிப்படையான விஷயம் என்றும் சொல்லலாம். ஒளியிலேருந்து பிறந்த ஒளியிலேருந்து பிறந்தன்னு சொல்கிற எல்லாம் சாதிக்குரியாக்கள். நீங்கள் அங்கே அக்கனி சட்டி பக்கம் போகாதீங்க, அது வேறு. சரியா? இது விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம். சரி, இந்த ஒளி எப்படி செய்யும்னு சொன்னால் நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு மெழுகுதிரியை நீங்கள் கொளுத்துங்க, அந்த அந்த ஒரு மெழுகுதிரியில இருந்து கொண்டு நீங்கள் ஆயிரம் மெழுகுதிரிக்கும் அந்த ஒளியை கொடுக்கலாம், பத்தாயிரத்துக்கும் கொடுக்கலாம், ஒரு லட்சத்துக்கும் கொடுக்கலாம். ஏன் பத்தாயிரம் கோடி மெழுகுதிரியை கொண்டு வந்தாலும் நீங்கள் ஒரு ஒரு மெழுகுதிரியாலேயே அவ்வளோத்தையும் கொளுத்தக்கூடிய அந்த அந்த வாய்ப்பு. ஏன்னு சொன்னால் அது அதுதான் அந்த எந்த சாதி ஒரு சாதி உயர்வாக இருக்கண்டா அது இயல்பு என்ன, அதுதான். நீங்கள் எவ்வளவும் கொடுக்கலாம். தொட்டா குறைஞ்சிருவீங்கன்னு சொல்லி சொன்னாலோ இல்லாது அவனுக்கு அவனுக்கிட்ட போனால் நீங்கள் குறைஞ்சிருவீங்கன்னு நினைச்சிங்க நீங்கள் நிற்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தான் குறைவான சாதி என்று எடுத்துக்கொள்ளணும். நீங்கள் தொட்டா அவன் பொண்ணாகணும், அப்போ தான் நீங்கள் பெரிய சாதி, விளங்குதா? அப்போ அதைத்தான் அது நாங்கள் சொல்கிறபடி அதுதான் சரி. நாங்கள் திருப்பியும் சொல்கிறோம், சாதி என்றது இல்லை என்றதோ இல்லது ஒன்றுமே தெரியாமல் செ சரியான முறையில் இயற்கை விதிகள் விஞ்ஞான விதிகளை வந்து விளங்காமல் இல்லை அந்த அறிவு குறைபாடு இல்லாமல் இங்கே எல்லாரும் சமம்ன்றதோ இல்லை சாதி என்றதோ ஒழிக்கப்படணுன்றதோ எல்லாம் இங்கே பிரச்சனை இல்லை. அதெல்லாம் தேவையான ஒன்றே இல்லை. இங்கே எல்லாம் இருக்கத்தான் போகணும். இந்த பிழையான முறையில் ஒரு கும்ப கொஞ்சம் கும்பல் இருந்து கொண்டு பிறப்பின் அடிப்படையில் தங்கள் தங்கள அடையாளத்தை மறைச்சு கொண்டு இந்த மாதிரி தங்களை கொண்டு வரணும்னு நிற்கணும் இல்லை, அவ தான் வந்து இந்த ஏற்றதாழ்வை தேவையில்லாமல் உண்டு பண்ணினேன் சொன்னால் அந்த ஏற்றதாழ்வுக்கு தான் இவ வாழி அவன் வாழ்க்கை இருக்கு. அதை மட்டும் சரியான முறையில் கரைஞ்சா காணும். அது கூட கலையணும் மட்டும் இல்லை, காரணம் சரியா இருக்கிறவனு அதை கண்டுகொள்கிறோம், அதான் விஷயம். அதை சரியா இருக்கிறவனுக்கு அது இதுதான்ற விளங்கும். ஆனபடினால இங்கே இந்த இதை வச்சு கொண்டு ஏமாத்துற வேலையெல்லாம் வந்து தேவையில்லை. அதே போல் யாழ்ப்பாணத்தர தேவையில்லாம சாதியவாதிகளான்னு சொல்லி அடையாளம் கட்டுறதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு பேத்தனமான கதையண்டே சொல்லிக்கொள்ளலாம். இந்த மாதிரி கட்டுறவங்க ஒன்று அறியாமல் இருக்கணும்னு இருப்பான், இல்லை அது வேணுமென்று இருக்கணும் இருப்பான், இல்லை அவன் அதை விட பார்க்குற ஒரு ஆளாக இருப்பான், வேற வேற மாவட்டமாக இருக்கலாம். விளங்குதா? இதுகள் தான் உண்மையான சிக்கல்கள். மற்றபடி ஒரு சமுதாயம் வந்து அப்படித்தான் இருக்கும். நீங்கள் உதாரணமாக நான் ஏற்கனவே அந்த புலி கதைக்கே சொல்கிறேன். பத்து புலி இருக்குது, பத்து புலி ஒரே மாதிரி இல்லை. ரெண்டு புலி கட்டிக்கார புலி, நாலு புலி கொஞ்சம் மந்தமாக இருக்குது, இன்னொரு நாலு புலி இன்னும் சோம்பலாக இருக்குது. ஆனால் அந்த முன்னுக்கு ஓடி போகிற ரெண்டு புலி ஒரு இரையை பிடிச்சா அது தன்னை பசிக்கு மட்டும்தான் சாப்பிடும். பசிக்கு சாப்பிட்டு மிச்சத்தை விட்டுட்டு போயிடும். விளங்குதா? மிச்சத்தை விட்டு போய் என்ன அடுத்த நோஞ்ச இட இடமா மந்திமமாக இருக்கிற புலிகள் போய் சாப்பிடும், அதுவும் பசிக்கு தான் சாப்பிடும். அதால மிஞ்சிரைக்க நோஞ்ச நகர நோஞ்ச நகர கடைசியாக போக போகுது. என்ன கடைசியாக போக என்ன நடக்கும்னு சொன்னால் அதுக்கும் கொஞ்சம் சாப்பாடு கிடைக்க போகுது. ஆனால் இங்கே எங்கே மனிதர்களை பொறுத்த வரைக்கும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னால், நல்லா இருக்கிறான்னு சொல்லி சொல்கிறவனோ உயர்ந்தவன் சொல்லி சொல்கிறவனோ என்ன செய்யறான்னு சொன்னால் பசியை தாண்டி சாப்பிட்றான், மிச்சத்தை சேமித்து வைக்கிறான், அடுத்தடுத்து கொடுக்குறான். இல்லை, ஒரு காலத்தில் உயர்ந்த சாதின்னு சொல்லப்படுற சாதிகள் எல்லாமே சரியாக கொடுத்தார்கள், தாங்கள் வாங்குறதை விட கூட கொடுத்தார்கள். அப்போ அந்த சிஸ்டம் வந்து சரியான முறையில் இயங்கிச்சுது. அதுக்கு பிறகு எப்போ பயத்தில் இல்லை அறியாமையில் எல்லாம் குறைஞ்சி மண்டையால் வீங்கி எல்லாம் ஒழுக வலிக்கிட்டோன்னு எல்லாத்தையும் குறைச்சி கொண்டார்கள், எல்லாத்தையும் நிறுத்தி கொண்டார்கள். அவையாலேயே வந்து சரியான முறையில் எல்லாத்தையுமே கட்டமைக்க முடியாமல் போய்க்க அவையாலேயே இது செய்யாமல் போய்க்க தான் இந்த சிஸ்டம் எல்லாம் குழம்பி இன்றைக்கு ஏன் இருக்குது எதுக்கு இருக்குன்னு தெரியாமலே இருக்குது. இஷ்டத்துக்கு எல்லாருமே பெரிய ஆள் ஆகிட்டாங்க. எல்லாமே நடத்த யாருமே நடத்த இல்லாமல் எல்லாம் குழம்பி போயிடுறது காரணம் இந்த பிரச்சனை. என்ன, இந்த புலி மாதிரி மனுஷன் இல்லாமல் போனதான் காரணம். மனிதரும் தன்னை பசைக்கு வச்சுக்கொண்டும் இல்லை தன்னை தேவைக்கு மட்டும் அடிப்படை அடிப்படத்துக்கு மட்டும் வச்சுக்கொண்டு அடுத்த எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து கொண்டு வந்திருந்தாங்கன்னா எல்லா சிஸ்டமும் சரியாக இருந்திருக்கும். அப்படித்தான் இருந்தது. இப்போ இதெல்லாத்தையும் பிழைக்க வச்சது காரணமும் மனிதர்களுடைய அந்த பயமும் சில மேலே இருந்தவருடைய பேராசையும் இல்லை அறியாமையும் தான் வந்து காரணம். அதுதான் சமூகம் ரொம்ப குழம்பி போயிருக்கிறது. சமூகம் குழம்பி இவங்களும் குழம்பி எல்லாத்தையுமே அதாவது மொத்தமாகவே குழம்பிட்டுண்டே சொல்லிக்கொள்ளலாம். இதுக்கு பிறகு இந்த சிஸ்டத்தை வச்சிருக்கிறத நியாயமான்னு கேட்டாலே இல்லை. ஏன் ஒரு சமூக கட்டமைப்பு இருக்குன்னு தெரியாம தான் இப்போ எல்லாம் இருக்குது. இதுக்குள்ள போயிட்டு போ போலித்தனமா நாம் பெரியாள் அன்றெல்லாம் எடுக்கிறதோ இல்லை இந்த சாதி பெருசுன்னு சொல்கிற எல்லாம் அது வரும் வாய் பேச்சிலான் இருக்குமே ஒழிய உண்மையான செயல்லையோ இயல்புலையோ இருக்காது. ஆனபடினால நான் திருப்பியும் சொல்கிறேன், திருப்பியும் இந்த சமூகம் சரியாக கட்டமைக்கப்படணும்னு சொல்லி சொன்னால் சாதி கட்டமைப்பு சரியான முறையில் கொண்டு வர்றது தான் வந்து உண்மையான வழி. ஆனால் என்ன, அது பிறப்பின் அடிப்படையில் இருக்கக்கூடாது. ஏன்னு சொன்னால் நீங்கள் பிறப்பின் அடிப்படையில் கொண்டு வரீங்க மேல் சாதி வந்து அழிய அழிஞ்சிரும் விளங்குது. ஏன்னா நீங்கள் உங்களோட சாதி பெருமையாலேயே அங்கே அதுக்குள்ள இருக்கிற முக்காசி பேர் அரைவாசி பேர் வந்து அழிஞ்சிருவாங்க. ஆனால் அதை அடுத்தடுத்த நீங்கள் வகப்படுத்துகிற ஆக்கள் மேலே வந்துடுவாங்க. அப்போ மேலே வரைக்கும் ஆட்டோமேட்டிக்காக என்ன இருக்க சொன்னால் அது மேலே அவங்க மேலே போகும்போது நீங்கள் நாங்கள் கீழே போகிறோம். அப்போ என்ன நடக்கும்? இப்போ அவங்க மேலே வரக்கூட நாங்கள் சொல்லல, ஒரு ஒழுங்கில் வரணுமன்றாங்க. இப்போ நீங்கள் இப்போ மேலே இருக்கும் புள்ள விட்டால் அது பெரிய அளவில் சிஸ்டத்தை பாதிக்கும் நாங்கள் வர்ற சொல்ல வரோம். இது நடக்கிறோண்டு நீங்கள் யாரும் மேலே இல்லை கீழே இல்லைன்னு ஒன்று வராதீங்கள். வீடியோ தெளிவாக போட்டிருக்கு, முழுமையாக பார்த்துட்டு உங்களுடைய விமர்சனங்களை முன்வையுங்கள். நன்றி.